எம்புட்டு திமிரு இருந்தா நான் காலையிலே சொல்லுவேன், அங்கெல்லாம் போக வேணாம், பெசாட்டு பொழப்ப பாருடான்னு. கேட்காம போனதும் காணாம வரலாம்ல, போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனவ மணி 7 ஆகுது, இன்னும் காணும். ஒரு போனும் போடல. நான் இன்னைக்கு எந்த வீட்டு சாப்பாடு நான் சாப்பிட்டிருக்கேன்? மத்தியானம் கொண்டு சாப்பாடு பெரிய எவனாட்டம் என் மூத்த மாமன் கொண்டு வச்சுட்டு போனான். சாப்பிடுவேன். பட்னி கிடந்தாலும் கிடப்பனே தவிர எந்த வீட்டு சாப்பாடு எனக்கு பிடிக்காது. அதுவும் அவ கையால சாப்பிட்டுட்டாலும் வர வர ரொம்ப கொண்டுட்டு தான் தெரியுதா? நம்ம புது பொண்ணாச்சே புது பொண்ணாச்சே எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா இவ பேச வைக்குதா நம்மள. இன்னைக்கு விட மாட்டேன், வரட்டு. ரெண்டு பேருக்கும் குடுக்குற குடுப்புல இன்னும் நம்ம நெல்லுனா நிக்கணும், இரினா இருக்கணும். என் புருஷன் போட்ட சாப்பாடை தவிர இன்ன வர ஆச்சு எந்த வீட்லயும் நான் போய் கை நினைச்சது இல்ல. ஒரு கல்யாண வீடு விசேஷ வீட்டுக்கு போனா கூட சாப்பிட மாட்டேன். கவரை கொடுத்து நான் பாட்டு வந்துருவேன். மூத்த மகன் அவன் வீட்டுல சாப்பாடு போடுவான்னு சாப்பிட்டுட்டே இருக்கேன். இங்க இருந்து 3 மாசத்துல அவனை இழுத்துட்டு போனவ தானே. இன்னும் சும்மா இருக்க கூடாது. விசாலம், உன் வேலையை ஆரம்பி. நம்ம என்னமோ பாவம் பாவம்னு நினைச்சோம், அது விதி மீறி செய்யுது. அதை இழுத்து பிடிச்சு கட்ட வேணாம். வரட்டு வரட்டு. கொலை பட்டினியா கிடக்குதே. காலையில 2 இட்லி அவிச்சு வச்சுட்டு போனவ மத்தியானம் வந்துருவா சமையல பண்ணுவான்னு பார்த்தா அங்க சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு இருந்துட்டா போல. அவ சாப்பிட்டதும் பத்தாதுன்னு எனக்கும் ஒண்ணு கொடுத்து விட்டுருக்கா. ஒரு போனை போட்டாது என்ன ஏதுன்னு கேட்டாளா? போனா போன இடம், வந்தா வந்த இடம். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு அளவா வச்சுக்கிடலாம். நாளைக்கு இருக்குல்ல அவளுக்கு. பணத்தை தேடட்டும், காணலன்னு மட்டும் சொல்லட்டும். ஒரேடியா எல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்கேன். வச்சு அப்பா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருதேன். மீதி 50 சவரனை கொண்டு வந்தாதான் நீங்க இருக்கணும்னு சொல்லி விட்டுருதேன். எப்படி கொண்டு வரான்னு பாப்போம். அதுவும் என்னங்க பயமா இருக்குங்க. அத்தை மத்தியானம் கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டுருப்பாங்களா? போன் போட்டேன், அத்தை எடுக்கவே இல்லை. பயமா இருக்குங்க.
பயப்படாத பவி, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். அம்மா எது சொன்னாலும் நீ பேசாம இருந்துக்க என்ன? அம்மா வச்சு நானாச்சு நாங்க பேசிக்கிறோம். அம்மா எதுனாலும் சொல்லும், சண்டை இழுக்கன்ட்டு எதுனாலும் அம்மா பேசும். நீ பேச்சே கொடுக்காத, பேசாட்டு நின்னுக்க.
பயமா இருக்குங்க. நான் அக்காட்ட சொன்னேன் போறேன், அக்கா தான் விட மாதிரி இல்லை. வேற என்ன செய்ய, அவ்வளோ அன்பாட்டு இருக்க சொல்லுதாக. இருக்கலைனாலும் எதுவும் நினைச்சிடக்கூடாத. அதான் அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலையே, போன்ல கேட்டா நல்லா இருக்காத, நேர்ல போய் அஞ்சலி பாப்பாவை பார்த்த மாதிரி இருக்கும், அவங்க அம்மா நல்லா விசாரிச்ச மாதிரி இருக்குமே சொல்லி தான் உங்களை கூட்டிட்டு போக சொன்னேன்.
சரி, அதுக்கு என்ன பவி, நம்ம என்ன அடுத்த வீட்டுக்கா போயிட்டு வந்திருக்கோம்? என் கூட பிறந்த அண்ணன் வீட்டுக்கு தானே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அம்மா ஒண்ணும் நான் சொல்லாது. அப்படி எதுவும் சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன்.
நீங்க முதல்ல போங்களேன், என்ன பார்த்தாலே அத்தை திட்டுவாங்க, பயமா இருக்கு. எப்படியும் மத்தியானம் சாப்பிட்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என் பார்வைக்கு அப்படிதான் தோணுது.
ஆமா, அம்மா சாப்பிட்டுருக்காது, எனக்கும் தெரியும். அம்மா எங்கிட்டு உள்ள சாப்பாடும் சாப்பிடாது. அம்மா பட்டினி கிடந்தாலும் கிடக்குமே தவிர யாருக்கு விட்டு சாப்பாடும் சாப்பிட விரும்பாது. ஒரு ஹோட்டல்ல வாங்கி கொடுத்தா கூட சாப்பிடாது. இப்பந்தான் ஏதாவது ஹோட்டல்ல வாங்கி கொடுத்தா சாப்பிடுது. முன்னெல்லாம் ஒண்ணுமே வாங்கி சாப்பிடாது. பட்டினி கிடந்தாலும் கிடக்குமே தவிர எந்த வீட்டு சாப்பாடும் வேணாம்னு சொல்லிரும்.
இதை ஏங்க என் முன்னாடியே சொல்லல? சொல்லியிருந்தீங்கன்னா நான் உடனே அக்கடை ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு வந்திருப்பேன்ல. அப்ப பாவம் சாப்பிடாம இருந்திருப்பாங்க. மகன் வீட்டுல உள்ள சாப்பாடு தானங்க, இது கூட சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட்டுருக்காதுன்னு நினைக்கேன் பவி. சரி வா.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா மத்தியானம்? அண்ணே சாப்பாடு கொடுத்தேன்னு சொன்னா சாப்பிட்டீங்கல்ல? மாத்திரை போட்டீங்களா காலையில?
ஆமா ஆமா, சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு ஒண்ணு தானே இப்ப கேடு. ஏன்னா என் வீட்டுல சாப்பாடு ஒண்ணும் இல்ல. என் புருஷன் அப்படியே வீடு வீடா என்ன தெரிய விட்டுருக்கா கையேந்ததுக்கு. அதனால நாலு வீட்டுல கையேந்தி தானே சாப்பிடணும். ஆமா, இன்னும் என் நிலைமை நாலு வீட்டுல கையேந்தி தான் சாப்பிடணும்னு எழுதிக்கானோ என்னமோ தெரியல. என் புருஷன் இருக்கிறது வேற ஒரு வீட்லயும் சாப்பிடறதுக்கு என்ன விட்டது இல்ல. பாரு, இந்த மூத்ததான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இளையது வந்து நமக்கு சரியில்லாம இருக்குதே. எங்க அவளை காலையிலே போக வேண்டாம்னு சொன்னேன், அதை மீறி போகணும்னா சரி மகன் வீடு தானே போய் எட்டி பாத்துட்டுன்னு பார்த்தா போனவ ஒரே போக்கா போயிட்டா. அடியே இந்தாடி, உன்ட்ட என்ன சொன்னேன்? காலையில போகலே போகாதேன்னு சொன்னா நீ என்ன சொன்னேன்ட்ட? அத்தை போயிட்டு 11 மணிக்குள்ள வந்துருவேன், அவருக்கு வேலை இருக்குல்ல அப்படி இப்படின்னு பேசுனேன். போனோன்னு அவ காத்து உனக்கு கடிச்சிருச்சோ? அங்கிட்டே டேரா போட்டு இருந்துகிட்டே 7 மணி ஆகுது, எப்ப வரேன்னு சொன்னேன். இப்படி இருந்தா நல்லாவா இருக்கு? ஒரு ஆம்பளை வேலைக்கு போற ஆம்பளைக்கு சாப்பாடு கீப்பாடு வச்சு கொடுக்க வேணாம். சோறு கண்ட இடம் சொர்க்கமா இருக்கு உனக்கு. அதானே வீட்டுல நல்ல சாப்பாடு பாத்திருப்பே என்னமோ. இல்லத்த, நாங்க போயிட்டு வந்துடலாம்னு பார்த்தோம். அக்கா தான் இருங்கம்மா, இருந்துதான் ஆகணும், போகக்கூடாது, அன்னைக்கு சாப்பாடு எதுவும் நான் போடல, வருத்தமா போச்சு, நீ கண்டிப்பா நீ இருந்துதான் ஆகணும் நாங்க. அது மட்டும் இல்ல, அஞ்சலி பாப்பாவும் இருங்க சித்தி இருங்க சித்தின்னு ரொம்ப ஆசைப்பட்டா, அவளுக்காக தான் இருக்க வேண்டியதாயிருச்சு. அதுவும் இல்லாம அத்தா மத்தியானம் சாப்பாடு கொண்டு நான் கொடுத்துருக்கேன்னு சொன்னாரு, அதனாலதான் இருந்தேன். இல்லாட்டா நான் எப்போ வந்திருப்பேன். அடியே, அவ 1000 சொல்லுவா, குடும்பத்தை கெடுத்த மகராசி, வந்த 3ஆம் மாசமே இழுத்துட்டு போனவ தானே. அவ எது சொன்னா நீ கேப்பியா? அவ வீட்டுல இருக்கியே, இங்க இருக்கியே நீ?
அம்மா, பவி மேல எந்த தப்பும் இல்லம்மா. நான் தான் எனக்கு நேரம் ஆயிட்டா பவி நீ இரி, நான் சாயந்தரம் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். பவி பாவம்மா, அவ போலாம் தான் தான் சொன்னா.
என்னடா என்ன அவ ஒரு கதை சொல்லுக, நீ ஒரு கதை சொல்லுக, பொண்டாடிக்கு என்ன சப்போர்ட்டா? டேய், ஆம்பளைங்க ஆம்பளைங்க மாதிரி இருக்கணும். உன் அப்பாலாம் பாரு எம்பிட்டு கத்தா இருந்தாரு. உங்க அப்பா பார்த்தாலே நான் பயந்து உக்காந்துருவேன். இன்னைக்கு உள்ளவ அப்படியா இருக்காளுக, பொண்டாட்டிய பார்த்தா புருஷன் பயந்து உட்கார வேண்டிய நிலைமையா இருக்கு. இப்படியே அவளுக்கு கடைசி வர கூச்சா தூக்கிட்டு திரிஞ்ச உன்னை இம்புட்டு தான் ஆக்கிடுவா, பாத்துக்க. இங்க வந்தவங்க எல்லாம் லேசுப்பட்டவளுன்னு இல்ல, ஒழுங்கு மரியாதையே நடந்துக்க. இந்தா கூஜா தூக்குறது, பொண்டாட்டி பேச்சக்கிட்ட ஆடுறது, பொண்டாட்டி கொத்த செய்யன்ட்டு துணிமணி பாத்திரமா பறக்க போட்டு கழுவுறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஒழுங்கா ஆம்பளையாட்டம் வேலைக்கு போனோம் வீட்டுக்கு வந்தமான்னு இருக்கணும். இந்த மகாராணிக்கு இந்த வருத்து வார கொஞ்சம் இதை விட ஆள் அழகாவும் ரெண்டு மச்சன மரம் இருந்து சொத்து பத்தோடையும் வந்துட்டாலோ என்னையில பிடிச்சி வெளியே தெரியுவ. குதிரை அஞ்சுதான் கொம்பு குடுக்கலன்னு சொல்லுவாங்க, அத மாதிரிதான் உனக்கு என்னமோ வாச்சோ போச்சோ கிடைச்சிருக்கு. நிக்கிறத பாரு, நல்ல கல்லூரி மங்கியாட்டம். நல்லா கொட்டிட்டு தானே வந்திருப்ப. நான் மத்தியானமே ஒண்ணும் சாப்பிடல, மாத்திரை மருந்து போடுறவ நோயாளி, உனக்கு தெரியாது? அவ ஆயிரம் சொல்லுவா, நீ வீட்டுக்கு போகணும், அத்தை ஒத்தையில இருப்பாக, அவளுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு உனக்கு அறிவில்ல? போ, ஏதாவது செஞ்சு சீக்கிரம் கொண்டு வா, வயிறு வர பசிக்குது.
ச்சே, அம்மா இப்படி பேசிட்டாங்களா? கூஜா தூக்குறவன், பொண்டாட்டி பேச்ச கட்டு நடக்கிறவன், பாத்திரம் கழுவுறவன், அப்படி இப்படின்னு பவித்ரா என்ன நினைச்சிருப்பா? ஏன் தான் இந்த அம்மா இப்படி இருக்காங்களோ தெரியல. வயசு போக போக அறிவு மங்குதோ என்னமோ. அம்மாட்ட நம்ம ஒண்ணும் பேசவும் முடிய மாட்டேங்குது.
ரொம்ப பெரிய தப்பா பண்ணிட்டோம். கூட பிறந்த அண்ணன் வீடு கூப்பிட்டானேன்ட்டு போனோம். இதுல ஒரு தப்பா? அவங்க பாவம் ஆசைப்பட்டாங்க இடின்ட்டு. அதனாலதானே அவளும் எங்க போறா வாரா, நானும் எங்கிட்டு தான் கூட்டிட்டு போறேன். மிஞ்சி போனா ஒரு கோயில், அவ்வளவுதான். அந்த புள்ள நல்ல புள்ள, எனக்கு கிடைச்ச புள்ள, எதுக்கும் ஆசைப்படாது. ஏதோ அஞ்சலி பாப்பா ஆசைப்பட்ட அதனால இருக்கீங்கன்னா அதுக்கு இப்படியா கரிச்சு கொட்டணும்? சே.
அத்தா என்னதா ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன உடம்பு எதுவும் முடியலையா? காஃபி எதுவும் போட்டு கொண்டுட்டுமா?
வேணாம் வேணாம், உடம்பு மனசும் ரொம்ப நிறைஞ்சு போயிருக்கு. அம்மா என்னெல்லாம் பேசுவாங்க பாரு பவி. நம்ம அப்படி எங்கதான் போறோம் சொல்லு? அண்ணன் வீட்டுக்கு தானே போனோம், அதுக்கு என்னெல்லாம் பேசுறாங்க. ச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
விடுங்க தான், அவங்கள தப்பு சொல்றதுக்கும் வழி இல்ல, நம்ம மேலதான் தப்பு. அத்தை சொன்ன மாதிரி காலையில போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன் சொல்லிட்டு வந்தேன். பாருங்க 7 மணி ஆயிடுச்சு. கோவம் வரதானே செய்யும். கோவத்துல பெரியவங்க எதுவும் பேசுறது தானே. இதுக்கெல்லாம் முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தா எப்படி? சரிங்க தான்.
பவி, உனக்கு கோவமே வரலையா? நீ இருக்கிற இடத்துல வேற எதுவும் பொண்ணு இருந்தேன்னு வையேன், மாமியார் மருமக முடிய பிச்சுட்டு சண்டை போட்டிருப்பாங்க, ஏத்து ஏத்து பேசியிருப்பாங்க, வீடே ரெண்டு போட்டிருக்கும். நான் எனக்கே கோவம் வருது, உனக்கு கோவமே வரலையா?
எனக்கு இப்ப இல்லைங்க, எப்பவுமே கோவம் வராது. ஏன் சொல்லுங்க? என் சித்திட்ட இதை விட பெரிய பெரிய பேச்செல்லாம் சின்ன வயசுல கேட்டு வளர்ந்ததுனால எனக்கு யார் எது சொன்னாலும் பெருசாவே தோணாது. வீட்டுல பெரியவங்கன்னு இருந்தா ஏதாவது சொல்லதானத்தான் செய்வாங்க. அதுவும் நம்ம தப்பு பண்ணா நம்ம ஃபர்ஸ்டே சாயந்தரம் வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஒரு உளுந்தங்கஞ்சியாவது வச்சுட்டு போனா கூட சாப்பிட்டுடுவாங்க. நம்ம எதுவும் செய்யாம போனா அவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். அது இல்லாம மாத்திரை மருந்து எடுத்துக்கக்கூடியவங்க, நோயாளி வேற. அதனால நம்ம பண்ணா தப்பு தான்.
பவி, அவனைய கல்யாணம் பண்ண சத்தியமா நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? இப்படி ஒரு நிதானம், இப்படி ஒரு பொறுமை, அதுவும் இந்த வயசுல நினைச்சே பார்க்கல.
மாமியார நம்ம அம்மா மாதிரி நினைச்சுக்கிட்டா எந்த வீட்லயும் பிரச்சனை வராது. அதே நேரம் அவங்கள நம்மள மகளா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு அம்மா இல்லை, அதனால நான் அவங்கள அம்மா மாதிரி தான் நினைச்சுக்கிட்டேன். எது சொன்னாலும் அதான் கேட்டுக்குவேன் தான். இதனால எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது. நீங்க கவலையே படாதீங்க.
என் செல்ல பவி.
களை நிமிர்ந்து பார்த்திட உன் இனிய கண்ணியம் பிடிக்குதே. கண்களை நேராய் பார்த்துதான் நீ பேசும் தோரணை பிடிக்குதே. தூரத்தில் நீ வந்தாலே என் மனசில் மழையடிக்கும்.
அட என்னடா மாப்பிள, தாடி செடிலாம் போய் சூப்பரா ஹீரோ மாதிரி ஆயிட்ட. அப்பா, இப்படி பார்க்க உன்னை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்ப உனக்குள்ள ஒரு சேஞ்ச் வரும் சேஞ்ச் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா. பரவாயில்ல, நல்ல சேஞ்சா தான் இருக்கு. இனி இப்படிதான் இருக்கணும். மறுபடியும் தாடி வச்சுக்கிட்டு அனிதா அனிதான்னு புலம்பிட்டு இருந்த அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
இல்லடா, அம்மா அப்பாவுக்காக இன்னும் வாழலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் எல்லாம் ஷேவ் பண்ணி நான் ஒரு புது மனுஷனா உன் முன்னாடி நிக்கிறேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வர சொன்னேன். நான் நேத்து ஒரு பொண்ணை பார்க்க வீட்டுக்கு போயிருந்தேன்டா.
டேய் மாப்பிள, செம சேஞ்ச் ஆயிட்ட போல இருக்க. இதைத்தாண்டா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரம் உனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னு. நம்ம கேங்ல எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு, என்ன தவிர உன்னை தவிர. உன்னை வச்சு கல்யாணம் முடியட்டும்டா. ரொம்ப சந்தோஷம் தான் மாப்பிள. நேத்தே எதை சொல்லல.
டேய், கல்யாணம் பண்றதா இருந்தா உங்களை எல்லாம் கூட்டிட்டு போகணும். எனக்கு கல்யாணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. எனக்கு என் அனிதா தான். என் அனிதாவே நினைச்சிட்டு கடைசி வரை இப்படியே வாழ்ந்துருவேன். எங்க அப்பாவோட ஃப்ரெண்டுடா, ஃப்ரெண்டோட பொண்ணு திடீர்னு பார்க்க வேண்டியதாயிருச்சு. நான் வரலேன்னு வீட்டுல எவ்வளவோ சொன்னேன். அம்மா அப்பா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அது இல்லாம உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வில்லேஜா ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. சரி போய் பாக்குற மாதிரி பார்ப்போம். பார்த்துட்டு அந்த பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு சொல்லி எதையாவது சொல்லி என்ன பிடிக்கலன்னு சொல்லிருமா தாயேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனா பாரு, அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னு சொன்னா அவங்க அம்மா இங்க கிராமம் தம்பி, இங்கெல்லாம் பேசிட முடியாது, யாரும் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கடா. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. நான் பார்த்து இப்படி சைலண்டா இருந்தேன்னு வையேன், வீட்டுல அடுத்தது நிச்சயம் கல்யாணம்னு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம், ஆளை விட்டா போதும்.
என்ன மாப்பிள இப்படி சொல்லுவே? இப்பதான் சந்தோஷப்பட்டேன், அதுக்கடையில ஒரு குண்டை போடுதே. இந்த பாரு மாப்பிள, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம விட்டு போயிட்டாங்கன்னு வையேன், அதுக்காக அவங்களே நினைச்சிட்டு வாழணும்னு அவசியம் இல்ல. என்னைக்கா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நம்ம நினைச்ச மாதிரி சந்தோஷம் அமையும். உனக்கும் அந்த மாதிரி அமையும்டா.
என்ன விஜய் டிவில இருந்து ராஜாராணி படம் பத்தியோ?
ஆமா மாப்பிள, ஆமா. எப்படி தெரியும்?
நானும் பார்த்தேன். வாயை மூடிட்டு இருந்துக்க. இந்த படத்தை பார்த்து டயலாக் பேசுற விஷயம்லாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டேன். சாச்சி புடுமி சாத்தி, நல்ல ஒரு ஐடியா கொடு. முதல்ல எனக்கு அந்த பொண்ணு எப்படியாவது பார்த்து விஷயத்த சொல்லி பிடிக்கல, இதை ஸ்டாப் பண்ணுமான்னு சொல்லணும். அந்த பொண்ணுகிட்ட போன் இல்ல. அவங்க அந்த அங்கிள் மட்டும் தான் போன் யூஸ் பண்றாரு. இப்ப நான் அவருக்கு போன் பண்ணாலும் பிரச்சனை தான். ஏதோ பொண்ணு ரொம்ப பிடிச்சி மாப்பிள்ளை பேசுறாருன்னு நினைச்சிடக்கூடாது. அதான் என்ன செய்யணும்னு ஒரே குழப்பமா இருக்கு. அந்த பொண்ணு காலேஜ் போறா, என்ன காலேஜ் என்ன ஏது எதுவுமே எனக்கு தெரியாது. நீ என்ன செய்வே அதை செய்வே தெரியல. 2 நாள்ல அந்த பொண்ணை பத்தி டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். எப்படியாவது நம்ம அந்த பொண்ணை போய் பாக்குறோம், பாதி வெளிலையும் பிடிக்கிறோம், எல்லா விஷயத்தையும் பார்த்து சொல்றோம்.
ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் அந்த மாதிரி எல்லாம் இருந்தா கூட ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நீ போனே இல்லைன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு?
அதுக்கு தானே உன்ன வர சொன்னேன். இங்க பாரு, சும்மா அந்த படம் பார்த்து டைலாக் பேசாம எப்படியாவது எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லு. நான் அந்த பொண்ணோட ஊரு அட்ரஸ் எல்லாம் உனக்கு வாட்ஸ்அப்ல அப்பாட்ட கேட்டு சென்ட் பண்றேன், சரியா? நீ நேர்ல போய் பார்த்து விசாரிச்சாலும் சரி, இல்ல யாரையா ஆள் செட் பண்ணி விசாரிச்சு எனக்கு சொன்னாலும் சரி, 2 டேஸ் தான் மாப்பிள்ள டைம். அதுக்கடையில எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் வேணும். நம்ம 2 நாள் 3வது நாள் அந்த பொண்ணை பார்த்து பேசுறோம், எல்லாம் களைச்சு விடுறோம்.
ஒரு நல்லது நடக்குமேன்னு பார்த்தா களைச்சு விடுதலே குறியா இருப்பான்ப்பா. எங்க அம்மாவும் இந்த 2 வருஷமா எனக்கு பொண்ணு பாக்கு, ஒரு பொண்ணு அமைய வருது. உனக்கெல்லாம் நல்ல நல்ல பொண்ணா வருது, தட்டி விடுத. என்னத்த சொல்ல. இந்த பாரு மாப்பிள, நான் சொல்லுவேன் தப்பா நினைக்காத. போனவங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. உனக்குன்னு ஒரு லைஃப் வேணும். அம்மா அப்பா பாவம். உன்னோட அண்ணன் யூஎஸ்ஏல செட்டில் ஆயிட்டு எனக்கு என்னன்னு இருக்காரு. நீயும் அப்படி இருக்க கூடாது. இங்க இருக்க உனக்குன்னு ஒரு கல்யாணம் லைஃப்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. புரிஞ்சுக்க மாப்பிள, வர சம்மந்தத்தை தட்டி விடாத.
இந்த பாருடா, சொல்றதை மட்டும் செய், வீண் அட்வைஸ் எல்லாம் பண்ணாத, டென்ஷனா இருக்கு.
சரி, நீ யார் சொல்லிதான் கேட்க போற?
எல்லாத்தையும் வாட்ஸ்அப்ல அனுப்பு, சரியா? கிளம்புறேன்.
எப்படியாவது அந்த பொண்ணுகிட்ட எல்லா டீடைல்ஸ் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லணும். வா கடவுளே, எனக்கு கல்யாணம் லைஃபே வேணாம்.
என்ன ரேகா, கவனிச்சியா நம்ம மகனை? அந்த பொண்ணு நம்ம வீட்டுல இருந்து நம்ம பையனுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் கவனிச்சியா? நீ நோட் பண்ணியோ, நான் நோட் பண்ணேன்.
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் தெரியுது. அந்த பொண்ணு மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நம்ம பையன் ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுவாங்க. அந்த குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? எல்லாரும் எப்படி ஒத்துமையா இருக்காங்க. அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வந்தா நம்ம யோசையில இருக்க நம்ம மருமகள்கிட்ட கூட பேசி எடுத்து நல்லா குணமாகி எல்லாரும் நம்ம கூட ஒத்துமையா ஒரே வீட்டில் இருக்கலாங்க.
எனக்கு நம்பிக்கை இல்லப்பா. இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம பையனை நல்லா பாத்துக்கிடுவா, நம்ம குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கிடுவா. சீக்கிரம் நிச்சய தேதியை குறிச்சு நிச்சயத்தை முடிச்சுட்டு கல்யாணத்தையும் நல்லா கிராண்டா பண்ணணும். அம்மா, விக்ரம் எங்க தூங்கிட்டானா? சாப்பிட்டானா?
இல்லைங்க, ஏதோ ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு போனா இன்னும் வரல.
ஹாய் டேட், என்ன எல்லாரும் இன்னைக்கு ஃப்ரீயா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? இப்படி ஒரு நாள் கூட நான் பார்த்ததே இல்லையே. வீட்டு வாசல்ல எல்லாரும் வந்து பேசுறதெல்லாம் நம்ம வீடா இது?
ஆமா my dear Sun, உனக்குள்ள எப்படி ஒரு சேஞ்சஸ் வந்துச்சோ அந்த மாதிரிதான் எங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ். இன்னையில இருந்து எல்லாரும் ஃபேமிலியா இருந்து பேசணும், இருக்கணும், ஜாலியா இருக்கணும். லைஃப் ஒருக்க தானே, இருக்கிறவரை ஒத்துமையா சந்தோஷமா நல்லபடியா இருக்கணும். என்ன சொல்ற?
100% கரெக்ட் டேட். நீங்க இவ்வளவு வருஷத்துல இப்படி அம்மாட்ட சகஜமா இருந்து பேசி நான் பார்த்ததே இல்ல. நல்ல ஒரு சேஞ்சஸ் தான் டேட் உங்ககிட்ட.
விக்ரம், நம்ம இன்னைக்கு போனோமே, அவங்க குடும்பம்னா உனக்கு பிடிச்சிருக்குல? அந்த பொண்ணு பிடிச்சிருக்குலப்பா? வில்லேஜ் எல்லாம் நினைக்காத, நல்லா படிச்சிருக்க பொண்ணு, நல்ல அறிவு திறமையெல்லாம் இருக்குது. நல்லா நம்ம குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போவா. எல்லாத்துக்கும் மேல உங்க அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால சீக்கிரமா நிச்சயத்தை வச்சு இந்த மந்த்ல கல்யாணத்தையும் வச்சிடலாங்கிற யோசிச்சுட்டு இருக்கோம். நல்ல கிராண்டா கல்யாணம் பண்ணணும்.
சரிங்கப்பா, சாப்பிட்டீங்களா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு, நீ தான் சாப்பிடல. போ ரேகா, பையனுக்கு சாப்பாடு வச்சு கொடு.